எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், மிருகங்களுக்கு என தனி கடவுள் இருக்கிறாரா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. பரமாத்மா ராஜயோகத்துல நமக்கு தான் கிளாஸ் எடுக்கிறாரு, மிருகங்களை பத்தி அதிகமாக டச்சே பண்ண மாட்டாரு, பல ரகசியங்களை அவர் சொல்றதே கிடையாது. அப்படின்னா இவர் மனித ஆத்மாக்களுக்கு மட்டும்தான் கடவுளா? அப்போ மிருகங்களுக்கு வந்து தனியா வேற ஒரு கடவுள் இருக்காரா? இப்படிலாம் ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோல பதில் சொல்ல ட்ரை பண்றோம். பாருங்களேன், ராஜயோகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மெல்லாம் ஒரு ஆத்மா, அதாவது உயிர், பூர்வத்தின் மத்தியில இருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம். அந்த உயிரானது சாதாரண கண்களுக்கு தெரியாது. அந்த உயிருக்குள்ள மூணு விஷயம் இருக்கு. மனசு, புத்தி, சன்ஸ்கார்னு இருக்கு. மனசு வந்து எண்ணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்ட்ரி. அப்புறம் புத்தின்றது வரக்கூடிய எண்ணங்களை செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஜட்ஜு. அப்புறம் ஒரு செயல் செய்கிறோம், அது பேர் கர்மா. அது வந்து நம்ம சன்ஸ்காரில் ரெக்கார்ட் ஆகுது. நல்லது புண்ணியமாகுது, தப்பு பாவமாகுது. ஆத்மான்ற பார்வையில் இன்னைக்கு நம்ம பூமியில எட்நூறு கோடி பேர் இருக்கோம்னா நம்ம சகோதர சகோதரர்கள், ஆண் பெண்ணா பார்த்தா சகோதர சகோதரிகள். இந்த ஆத்மாவுக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவர் பேர பரமாத்மான்னு சொல்றோம். அவர் இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹா காடுன்னு சொல்லுது. இதுதான் ராஜயோகம் சொல்லிக் கொடுக்குது. அவர் மிருகங்களை பத்தி சொல்றதே கிடையாதானா சொல்றாரு, மேலோட்டம் மேலோட்டமா டச் பண்ணுவார். ஓகேவா? அவர் என்ன சொல்லுவாரு, ஒரு மாடு முட்டி ஒரு மனிதனை இறந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாடுக்கு வந்து பாவம் வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் சில வானிலை என்ன சொல்றாரு, மனிதர்களை விட மிருகங்களுக்கு வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்குது. அப்படின்னா என்ன, சில நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீடு அது வந்து ஒரு பணக்கார வீட்டில் வந்து அப்படி ராஜபோக வாழ்க்கை வாழும். ஆனால் ஒரு மனிதனோட வாழ்க்கை இங்கே வந்து ஒரு ஸ்லம்ல வாழ வேண்டிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு வானிலை சொல்லியிருக்கிறார், மிருகங்களை பத்தி சொல்லியிருக்காரு. ரொம்ப டீட்டெயிலாக கேட்டீங்கன்னா இந்த வார்த்தையும் சொல்றாரு, நீங்க உங்களை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, ராஜயோகம் வந்து மனிதனை தேவதையாக்குறதுக்கான படிப்பு, இதை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, நீங்க தேவையில்லாம டீவியேட் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவார் பரமாத்மா. இங்க பக்தியில பாத்தீங்கன்னா, எஸ்பெஷலி ஹிந்து தர்மத்துல பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு விலங்கு இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. தேவிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கம், புலி இதெல்லாம் இருக்கிறத பாத்துக்கலாம். ஓகேவா? இப்போ விநாயகரை பார்த்தீங்கன்னா அவர் தலையே யானையோட தலையை தான் இருக்கும். முருகருக்கு வந்து சேவல் இருக்கும், மயில் இருக்கும், பார்த்துருப்பீங்க. சிவனுக்கு இந்த சங்கருக்கு காட்டுறது வந்து கழுத்துல பாம்பு காட்டுறாங்க. இப்படி ஒரு ஒரு என்ன சொல்றது, எங்க ஊர்ல கேரளால அங்க ஒரு சாமி இருக்கும், முத்தப்பன்னு பேர் அதுக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் நம்ம கும்பிட்டு நான் பார்த்தது இல்லை. அந்த முத்தப்பனுக்கு வந்து விலங்கு வந்து நாட்டு நாய். ஓகே, எங்கள் ஊரில் கேரளாவில் பக்கம்லாம் போனீங்கன்னா ஒரு ஒரு வீட்லேயும் அந்த முத்தப்பன் ஃபோட்டோ நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஹிந்துக்கள் வீட்டில், அது எஸ்பெஷலி நான் எங்கள் ஊர் சைடு நிறைய பார்த்துருக்கேன், வீட்டில் அந்த ஃபோட்டோவோட பார்த்துருக்கேன், முத்தப்பன் சொல்லுவாங்க. அது இங்கே தமிழ்நாடு சைடில் இருக்கான்னா கிடையாது.
ஆக்சுவலாக அவரை தான் இங்கே பைரவர்னு கும்பிட்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். மேபி கரெக்டாக சொல்கிறேன் இல்லை தப்பாக சொல்கிறேன் எனக்கு தெரியல. ஓகேவா? ஸோ இப்படி பக்தியில கடவுளுக்கு ஒரு ஒரு விலங்கு காமிச்சிட்டாங்க. ஆனால் இவர் தான் இந்த விலங்குக்கு ராஜா, ஐ மீன் அதிபதி அப்படியெல்லாம் எங்கும் கிடையாது. ஓகேவா? ஸோ பரமாத்மா வாணியில என்ன சொல்றாருன்னா, அவர் தான் இந்த படைப்புக்கு கர்த்தா. ஓகேவா? அவர் தான் கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர் இந்த கல்பத்துக்கு அவர் தான். ஸோ அப்போ விலங்குகள் வந்து வேற யாரோ பார்த்துக்கிறாங்க அப்படின்னு கிடையாது. இப்போ பாருங்களேன், நமக்கு பரமாத்மா வந்து அப்பா, டீச்சர், சத்குருவா வந்து வழி நடத்திட்டு இருக்காரு. ஆனா இறைவனுக்கு அப்பா, டீச்சர், சத்குருன்னு யாரா இருக்காங்கன்னா கிடையாது. இதெல்லாம் பரமாத்மா வாணியிலே சொல்லி புரிய வச்சிருக்கிறார். அதே மாதிரி இப்ப நமக்கு வந்து ராஜயோகம் எடுக்க வராரு இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. என்ன வந்து வேற யாரோ நீ போய் இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் எடு சொல்லி அமுச்சு நான் வந்து கிளாஸ் எடுக்கல அப்படின்னு சொல்றாரு. எனக்கு மேல ஒருத்தர் இருக்காருன்றது கிடையாது. இதே மாதிரி வேற வேற யூனிவர்ஸ் இருக்கு, அந்தந்த யூனிவர்ஸ்ல வேற வேற படைப்பு இருக்கு, அங்க இந்த மாதிரி நடிப்பு நடந்துட்டு இருக்கு, அதுவும் வேற வேற ஆளுங்க பார்த்துட்டு இருக்காங்க, அப்படி கிடையாது அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்கிறார். இது அப்ப எப்படி பார்க்கணும், ஏன் விலங்குகளை பத்தி அவர் டச் பண்றது இல்லை அப்படின்னு பாத்துக்கணும்னா, நம்ம படிக்கிற படிப்பை பார்ப்போம். இப்போ ஸ்கூல்ல வந்து இல்லை காலேஜ் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், நீங்க வக்கீலுக்கு படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வக்கீலில் பொதுவாக என்ன சொல்லி கொடுப்பாங்க? சிவில் லா, கிரிமினல் லா பத்தி அதிகமாக சொல்லி தருவாங்க. கரெக்டா? அவங்க வந்து மெடிசனை பற்றி ஆப்ரேஷன் எப்படி பண்றது, சர்ஜரி எப்படி பண்றது, இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்களா என்ன? அவங்களுக்கு படிச்சுக்க வேண்டியது சட்டத்தை பற்றி. ஓகேவா? ஸோ அதில் அவங்க ஃபோக்கஸ்டு ஃபுல்லாக சிவில் லா, ஒரு ஒரு சட்டம் என்ன சொல்லுதுன்னு படிக்க தான் வக்கீலோட படிப்பாக இருக்கும். இப்போ இன்ஜினியரிங் படிக்கணும், இன்ஜினியரிங் ஒரு பெரிய வாஸ்ட் கடல். ஓகேவா? அதில் மெக்கானிக்கல் படிச்சீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பற்றி படிப்பீங்க டீட்டெயிலாக. கம்ப்யூட்டர்னா கம்ப்யூட்டர் பற்றி தனி படிப்பீங்க, எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரான் எலக்ட்ரிக்கல் பற்றி படிப்பீங்க, எலக்ட்ரானிக்ஸ்னா எலக்ட்ரானிக்ஸ் பற்றி படிப்பீங்க. கரெக்டாக? இப்படி டாக்டருக்கு படிக்கணும், டாக்டருக்கான உடல் anatomy of the human body பற்றி படிப்பீங்க. இப்படி நீங்கள் ஆழமாக அந்தந்த இதுக்கு படிப்பீங்க. அப்போ நம்ம ஒரு இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஓகேங்களா? நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படிக்கும்போது உலகத்தில் வேற எந்த சப்ஜெக்ட்டும் சொல்லி தராத போது அப்படி ஒரு சப்ஜெக்ட் இல்லைன்னு அர்த்தம். நான் கம்ப்யூட்டரில் இதில் ஆகணும்னா நான் கம்ப்யூட்டரில் இருக்கிற அதை பற்றி நம்ம டீப்பாக படிக்கணும். பாக்கி எல்லாத்த பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருந்தா போதும். அதே மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு டாக்டருக்கு வந்து அவரோட படிப்பு anatomy of human body plus அவங்க சைக்காலஜி, ஃபிசியாலஜி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் படிக்கணும். அவர் வந்து கம்ப்யூட்டர் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை வந்து மேலோட்டமாக தெரிஞ்சு வச்சிருந்தா போதும். அதை பற்றி டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போது நம்ம அங்கே போய் கேட்குறோமா, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கிறேன், இருந்தாலும் ஹியூமன் பாடியை பற்றி ஏன் சொல்லி தர மாட்டீங்க, அனாட்டமி ஆஃப் ஹியூமன் பாடி ஏன் சொல்லி தர மாட்டீங்க அப்படின்றது மாதிரி நான் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் போய் கேள்வி கேட்குறேனா? கிடையாது இல்லை. அதை நம்ம ஒத்துக்கிறோம்ல. அப்போ ராஜயோகம்ன்றது மனிதர்களை தேவதையாக்குறதுக்கான ஒரு கோர்ஸ்.
ஓகேவா? ஸோ இந்த கோர்ஸே இந்த எட்நூறு கோடி பேரும் படிக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் வரக்கூடிய தேவதைகள் படிப்பாங்க. இதை நான் வேற ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லுவேன்னா, பொதுவாக எல்லா வீடியோலையும் இப்போ ஒரு மெடிசன், ஒரு டாக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு போனால் போதும் டாக்டர்கிட்ட. அவர் உங்களுக்கு எங்க என்னப்பா பண்ணுதுன்னு கேட்டால் நீங்கள் உங்கள் கதையெல்லாம் சொன்னால் போதும், உடனே அவர் எழுதி கொடுப்பார், மருந்து பேரா எழுதி கொடுப்பார். இந்த மருந்து பேரெல்லாம் நீங்கள் ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. அவர் கொடுக்குற ப்ரிஸ்கிரிப்ஷன் யாராக கொண்டு போய் ஃபார்மசியில் கொடுத்து அவர் மருந்து கொடுத்து கூட சாப்பிட்டுட்டு இருக்கலாம், அவ்வளோதான். அவங்க டாக்டர் சொல்லியிருப்பார், இது காலம்புறம் ஒன்று, நைட் ஒன்று, சில இது காலம்புறம் மத்தியானம் சாயந்தரம் ஒன்று எழுதி கொடுத்துருவார். இதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவருக்கு குழந்தைங்க கிளாஸ் எடுக்கிற மாதிரி எடுப்பார். இந்த மாத்திரை இப்படி சாப்பிடுங்க, இந்த மாத்திரை இப்படி சாப்பிடுங்க, அவ்வளோதான். நாலு நாள் சாப்பிட்டீங்களா சரியாச்சா, சந்தோஷம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாத்திரை சாப்பிட்டதுனால சரியாச்சுன்னா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அப்போ இது ஞாபகம் வச்சுக்க வேண்டிய வேலையா இருது ஒரு டாக்டரோடது, கரெக்டா? ஸோ இந்த படிப்பு ராஜயோகிகள் ஆன படிப்பு, நம்ம ராஜாவாக்குறதுக்கான படிப்பு. அதே மாதிரி உலகத்தில் வேற எந்த கோர்ஸும் வந்து இன்ஜினியர் ஆகும், டாக்டர் ஆகும், வக்கீல் ஆகும், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஆக்குறதுக்கு தான் படிப்பு இருக்கு. ஆனால் ஒரு ராஜாவாக்குற மாதிரி ஒரு படிப்பு உலகத்திலே கிடையாது. ராஜா வீட்டு பசங்க படிக்கிற காலேஜ் இருக்கு, ஆனால் ராஜாவை ஆகிறதுக்கான ஒரு காலேஜ் எங்கேயுமே கிடையாது. அது ராஜயோகம் மட்டும்தான். அது சொல்லிக் கொடுக்குறது இறைவன் மட்டும்தான். சரியா? ஸோ இதுல என்னன்னா, இந்த சங்கம்ன்றது நூறு வருஷம் தான். யாருமே ஃபுல்லா நூறு வருஷம் இருக்கிறது கிடையாது இந்த ராஜயோக படிப்புல. இப்போ நான் வந்து இப்போ சிஸ்டம் படி பார்த்தீங்கன்னா இன்னும் பதினொன்று வருஷம் தான் இருக்குது, ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு இருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும் அந்த வீடியோ போடும்போது. நான் இன்னைக்கு வந்து பதினஞ்சு வருஷம் தான் ஆகுது. அப்படின்னா என்ன, ஏற்கனவே எயிட்டி நைன் இயர்ஸில் நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக தான் இருக்கேன். என்னோட பங்களிப்பு அவ்வளோதான், எனக்கு இவ்வளோதான் பார்ட் இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களும் நடிப்பேன்னு வச்சுக்கோங்க. இதுக்குள்ள நான் அறுபத்தி மூணு ஜென்ம குப்பையை எரிக்கணும். துவாபரத்தில் இருபத்தொன்னு, கலியில் நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லி அறுபத்தி மூணு ஜென்மமா நான் செய்து வச்ச பாவங்கள், காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசையில் ஈடுபட்டு அதனால உண்டான பாவங்கள், இது நிறைய குப்பை மாதிரி இருக்கு. இதை எரிக்கணும். இதுக்கு இடையில நான் வந்து எனக்கு அது தெரில, எனக்கு இதை தெரில, எனக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கணும், இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நான் வந்து டிவியேட் ஆகிறேன், டிஸ்டர்ப் ஆகிறேன், டிஸ்ட்ராக்ட் ஆகிறேன். ஸோ இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும். ஓகேவா? இது நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை தான். அதாவது ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது டென்த் ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் கேட்போம் ஸ்கூல்ல, இது எப்படி மிஸ், அது எப்படி மிஸ்ன்னு கேட்போம். டென்த் ஸ்டாண்டர்ட் வரும்போது காலேஜ் படிக்கிற பசங்களோட டவுட்லாம் கேட்போம். காலேஜ் வந்தால் பிஹெச்டி லெவலில் கொஸ்டின் கேட்போம். பிஹெச்டி வந்தால் உலகத்தில் இருக்க எல்லா கேள்வியும் கேட்டுன்னு இருப்போம். இது வந்து இயற்கையான மனிதனோட இயல்பு. நான் வந்து இந்த ஆத்மா கேட்ட தா கேள்வி தவறுன்னு நான் சொல்லலை. ஆனால் டிஸ்டர்ப் ஆகாமல், டி டிவியேட் ஆகாமல், டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் இருக்கிறது அவங்கவுங்களுடைய வேலை. அதான் சொல்றாருல, இந்த படிப்பு வந்து மனிதர்களை தேவதை ஆக்குறதுக்குன்னு சொல்றாருல, அதில் நீட்டிக்கிறது பெட்டர். ரொம்ப டீப்பெல்லாம் போவேன். வானில விலங்குகளை பற்றி ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்றாரா, ஓ தெரிஞ்சு வச்சுக்கலாம், ரைட் இவ்வளோ சொல்றாருப்பா, அது வரைக்கும் சந்தோஷம். ரொம்ப டீப்பாக நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது என்பது என்னோட தாழ்மையான கருத்து. ஓகேவா? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ஆத்மாவுக்கு என்ன கருத்து சொல்லலாம் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது கமெண்ட்ல வந்து டைமோட ஆத்மாக்கள் போடுறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க எனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்குன்னு சொன்னான்னா அந்த டைமும் போடுறாங்க. டைம் திரும்பவும் சொல்கிறேன் எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சு மினிட் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்னு வச்சுக்கோங்க. அஞ்சு கோலன் கோலன் தமிழில் வேறு அர்த்தம் இருக்கான்னு தெரில. ரெண்டு புள்ளி போடுவாங்கள்ல மேலேயும் கீழே, அது அப்புறம் பதினஞ்சுன்னு போட்டுட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் டைப் அடிக்கிறத அடிச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டாக வந்து, நீங்களே கூட அந்த கமெண்ட்டில் போய் அந்த ப அஞ்சு கோலன் பதினஞ்சு கிளிக் பண்ணிங்கன்னா கரெக்டாக என் வீடியோவில் அந்த வீடியோவில் அந்த டைமுக்கு போயிடும். பார்க்கலாம் கரெக்டாக போட்டிருக்கீங்களான்னு. சில பேர் என்ன பண்ண அஞ்சு புள்ளி பதினஞ்சுன்னு போடுறாங்க. அப்படி போட்டால் அது அந்த வீடியோக்கு போகாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி போட்டிங்கன்னா நமக்கும் ஓகே இந்த பர்டிகுலர் பாயிண்ட் நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்றது நமக்கு தெரியும். இல்லை இதை பற்றி தான் நீங்கள் பேசுகிறீங்கன்னா அது புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.